புத்தம் சரணம் கச்சாமி.
அன்பான ஆத்மாக்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கோபிசெட்டிப்பாளையம் வந்திருக்கோம். கோபிசெட்டிப்பாளையத்தில் நம்ம ஜீவ சித்தரோட ஜீவசமாதி ரெண்டு பார்த்தோம். அங்கே வந்த ஒரு ஆன்மீக நண்பர் வந்து இன்னொரு ஜீவசமாதி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க. இங்கே கோபிசெட்டிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா எரிமேடை, இறந்தவர்களை எரிக்கிறதுக்கான நகராட்சி எரிமேடை இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியா ஓடுது. வாக்கியா பக்கத்தில் மிகப்பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. இந்த அரச மரத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவசமாதி வந்து ஒன்று இருக்குது. அதாவது ஒரு சமாதி உள்ளே இறங்கிட்டார், அதுக்கு மேலே வச்ச அரச மரம் மாட்டிருக்கு. இது சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஐயாவோட பேர் பார்த்தீங்கன்னாக்க பிரம்ம ராமையா கணபாடிகள் அப்படின்னு சொல்லிட்டு. முக்தி அடைஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா 27/11/1977. இப்போ இது சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ பக்கத்தில் குப்பை கொட்டுற இடம், சாக்கடையெல்லாம் இருக்கனால அந்த பேட் ஸ்மெல் வருது. பட் எனர்ஜினால அரச மரம் இருக்கனால ஜீவசமாதி. இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஜீவசமாதி வந்து நீங்கள் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி. சுற்றி நீ காட்டுறேன்னா காட்டியிருக்கேன்னா எப்போ 77ல் வச்சா அதுக்குள்ளே மரம் இவ்வளோ பெருசு வந்திருக்காது.
சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய. சிவய நமய நம சிவம சிவய நமய நம சி நம சிவய.
அன்பான ஆத்மாக்களுக்கு வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.